ஏப்ரல் மாத தொடக்கம் முதலே தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்து வருகிறது. வரலாறு காணாத உச்சத்தை எட்டும் தங்கம் விலை நேற்று ஏப்ரல் 19ஆம் தேதி சவரனுக்கு 440 ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஏப்ரல் 20ஆம் தேதி 22 கேரட் தங்கத்தின் விலை கிராமுக்கு 5 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 6885 ரூபாய்க்கும், சவரனுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 55,080 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதே போன்று 18 கேரட் தங்கம் விலை கிராமுக்கு 4 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 5640 ரூபாய்க்கும், சவரனுக்கு 32 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 45,120 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இதேபோல வெள்ளி விலையில் எந்த மாற்றமும் இன்றி ஒரு கிராம் 90 ரூபாய்க்கும், ஒரு கிலோ கட்டி வெள்ளி பார்த்தீங்கன்னா 90,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன.